எதுவுமே நிறைவேற்றல, அதுக்கெல்லாம் பதிலும் இல்லை. எல்லாவற்றுக்கும் மேல அடிக்கடி சொல்றது 1000 ரூபா கொடுத்துட்டேன் உரிமை தொகை, 1000 ரூபா கொடுத்துட்ட உரிமை தொகை. மகளிரெல்லாம் கட்டணமில்லாமல் பேருந்து பயணம் செய்யறாங்கன்னு அறிவிப்புல என்ன, அனைத்து நகர பேருந்துகளிலும் பெண்கள் கட்டணமில்லாமல் பயணம் செய்யலாம் என்று தேர்தல் அறிவிப்பு. வெற்றி பெற வரைக்கும் அந்த அறிவிப்பு இருந்தது. வெற்றி பெற்ற பிறகு அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சு பஸ்ஸுக்கு முன்னாடியும் பின்னாடியும் லிப்ஸ்டிக் அடிச்சு பிங்க் கலர் அடிச்சு அந்த பேருந்துல மகளிர் ஏறினா தான் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலாம். இதுதான் திமுக அரசுடைய சாதனை. அதுவும் 1000 ரூபா கொடுத்தோம் 1000 ரூபா கொடுத்தோன்னு எப்பொழுது பார்த்தாலும் சொல்லுகிறார். வருமான அரசு வருவாயை அதிகரிச்சு 1000 ரூபா கொடுத்தா பரவாயில்ல, கடனை வாங்கி கொடுக்கிறார். வெளியில பல்வேறு வகையில கடனை வாங்கி இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறார். இப்படியே கடன் வாங்கிட்டு இருந்தா இந்த கடனை எப்பொழுது திருப்பி செலுத்த முடியும்? அதுக்கும் பதில் கிடையாது. கடன் வாங்குறதுக்கு சக்தி இருக்குதான். எவ்வளவு அழகான பதில். யார் வேணாலும், ஏன் இங்க இருக்கிற நிருபர்கள் கூட முதலமைச்சரானா கடன் வாங்கி பணம் கொடுத்துட்டு போலாம். இங்க இருக்கிற மக்கள் யார் முதலமைச்சரானாலும் கடன் வாங்கி வெளியில மக்களுக்கு பணம் கொடுப்பது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அரசு வருவாயை பெருக்கி அதில் வருகின்ற வருமானத்தை வைத்து மக்களுக்கு உதவி செய்தா ஒரு பாராட்டலாம். அதை விட்டுட்டு மாதம் மாதம் கடனை வாங்கி மேலும் மேலும் மக்களுக்கு சுமத்தி இன்றைக்கு அவர் உதவி செய்வதாக நாடமாடுகின்ற அரசு ஸ்டாலின் மாடல் அரசு. அதுதான் நேற்று புள்ளிவிவரமா சொன்னேன். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இது முக்கியமான சப்ஜெக்ட். நான் நேற்றைய தினமே நான் பேசணும் உங்ககிட்ட. நீங்க பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுக ஆட்சியில் 2021 அதிமுக ஆட்சி இருந்தபோது இருக்கின்ற வருவாயை காட்டிலும் பெட்ரோல், மதுபான வகையில், ஜிஎஸ்டி வகையில், ஸ்டாம்ப்ஸ்ல, கலால் வரியில, வாகன வரியில 1,10,894 கோடி 2024-25 வந்திருக்குது. 2021 அதிமுக ஆட்சியில் இருந்த வருவாயை விட 2024-25 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 1,10,894 கோடி வருமானம் வந்திருக்குது. அப்படி வருமானம் வருகின்ற பொழுது எதுக்கு நீங்க கடன் வாங்கி இந்த மகளிருக்கு உதவித்தொகை கொடுக்குறீங்க? இந்த பணமெல்லாம் எங்க போச்சு? அது மட்டும் இல்ல, மைய அரசினுடைய பகிர்வு வேற இருக்குது. அதுல கிட்டத்தட்ட 24,830 ரூபா வருது. எல்லாம் சேர்த்தி தான் 1,10,000 கோடி. அதோட கடன் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து இந்த 4 ஆண்டுகளை 3,53,394 கோடி கடன் வாங்கிட்டாங்க. ஒரு பக்கம் கடனை வாங்கிட்டாங்க, ஒரு பக்கம் அரசுக்கு வருவாயும் கூடுதலா வருது. அப்படி வாங்கும்போது வருவாய் கூடுதலா 1,10,894, கடன் 3,53,394, ரெண்டையும் கூட்டுனா 4,64,288 கோடி ரூபாய். இவ்வளவு வந்து என்ன பெரிய திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைவேற்றிக்கிறீங்க? எதுவுமே இல்லையே, எந்த ஒரு பெரிய திட்டமும் இல்லையே. இது எப்படி இந்த கடனை திருப்பி செலுத்த போறீங்க? மூலதன செலவும் மிக குறைவு, வெறும் 17,000 தான். அண்ணன் 2021க்கும் 2024-25க்கும் வெறும் 17,000 கோடி தான் கூடுதலாக மூலதன செலவு செய்யறாங்க. அப்போ வருமானம் குறைவு 2021ல. 2024-25 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வருமான அதிகரிப்பு, கடனை அதிகமாக வாங்கியிருக்கிறீங்க, மூலதன செலவு குறைவு. அப்படி இருக்கும்போது எப்படி வாங்கி கடனை திருப்பி செலுத்த முடியும்? அத்தனையும் வருவாய் செலவு, வருவாய் செலவுன்னு அதிகமாகி போச்சு, இனி அது திரும்பி வராது. ஆனா மூலதன செலவா இருந்தா அதிலிருந்து வருகின்ற வருவாய் கடனை கட்டலாம். எதை சொன்னா இதுக்கும் பதில் இல்லை. இப்படிப்பட்ட ஆட்சி தான் அலங்கோல ஆட்சி. அதோட சாதனை சாதனை சொல்றார், மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கிறார். இந்தியாவிலேயே பல மாநிலம் இருக்குது, எல்லா மாநிலத்தை காட்டிலும் தமிழ்நாட்டில் கடன் வாங்குவதில் முதல் இடம் தமிழ்நாடு இருக்குது. இதுதான் சாதனை. கடன் வாங்குவதில் முதலிடம் வைக்கின்றது தமிழ்நாடு. சொல்லுங்க,
சார், இன்னைக்கு சபாநாயகர் வந்து ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருக்காரு, உங்க கவனத்துக்கு வந்திருக்கும்.
பொள்ளாச்சி விவகாரத்துல, பொள்ளாச்சி பாலியல் வழக்குல ஆதாரத்தை கொடுத்துட்டீங்களா? என்ன சொல்லிருக்கீங்க? ஆனா சபாநாயகர் வந்து முதலமைச்சர் தரப்பு தான் நியாயம் சொல்லிட்டாரு.
எல்லாம் ஆதார். அவர் அப்படித்தானே சொல்லுவாரு, மாத்திய சொல்ல முடியும்? மாத்தி சொன்னா அந்த இருக்கையில் அமர முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். வேற என்ன சொல்ல முடியும் அவரு?
இல்ல, காவல்துறை நீங்களும் காவல்துறையை பார்த்திருக்கிறீங்க.
அதாவதுங்க,
முதலமைச்சர் காவல்துறை அவர் வசம் தான் இருக்கு. நீங்க முதலமைச்சரா இருக்கும்போது காவல்துறை உங்க வசம் தான் இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் வேற வேற டேட்டா கொடுக்குறீங்க, எது உண்மை?
அதாவது ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர் இருக்கிறீங்க, உங்களை விட எங்களுக்கு அதிகமாக தெரியாது. எல்லா இடத்துலையும் நீங்க போய் சந்திக்கிறீங்க, எல்லா கட்சி தலைவர்களையும் சந்திக்கிறீங்க, இன்றைக்கு பல்வேறு இடங்களில் கருத்துக்களை பரிமாறுகிறீங்க, எல்லா ஊரும் தெரியும். ஒருவர் புகார் கொடுக்கின்ற பொழுதுதான் அந்த புகாரின் அடிப்படையில் தான் வழக்கு பதிவு செய்யப்படும். அந்த புகாரில் என்ன தெரிவிச்சிருக்காங்களோ அதை வச்சு தான் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் கொடுக்கின்ற கம்ப்ளைண்ட் பேர்ல அவர் கொடுக்கப்பட்ட புகாரின் யார் இருக்கிறாங்களோ அவர்கள் தான் கைது செய்ய முடியும். அதான் நான் சொல்றேன். இவர் என்ன சொல்றாரு? வாழைப்பழ கதை மாதிரி சொல்றாரு.
10 நாளைக்கு முந்தி கொடுத்தாங்க. 10 எந்த அடிப்படையில் 10 நாளைக்கு முந்தி கொடுக்குறீங்க? என்ன டேட்டா சொல்லுங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் 10 நாளைக்கு முந்தி நீங்க போய் கொடுத்தாங்க அப்படின்னு எந்த அடிப்படையில் சொல்றீங்க? நாங்க எஃப்ஐஆர் போட்ட டேட்டை சொல்றோம், கிரைம் நம்பரை சொல்றோம்.
இல்ல, அவரு சபாநாயகர் என்ன சொன்னாரா, 12ஆம் தேதி புகாருக்கு 16ஆம் தேதி வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல, 19ஆம் தேதி தான்.
எங்க கூட கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுத்தாங்க, அதை சொல்ல சொல்லுங்க. எங்க கூட கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுத்தாங்க, அவர் ஏதாவது பதில் வந்திருக்குதா?
இல்ல, உங்க தரப்பு ஆதாரம் என்ன கொடுத்துருக்கீங்க சார் சபாநாயகர்?
இதுதான் சார், நாங்க தான் 59 2019 கிரைம் நம்பரோட கொடுத்தாச்சு. அடுத்த நாளே அதில் 4 பேரை குறிப்பிட்டிருக்காங்க. 3 பேரை அன்றைய தினமே அடுத்த நாளே கைது பண்ணிட்டாங்க. ஒருவர் 5 முள்ள கைது பண்றாங்க. இது ஆதாரம். ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு அதுக்கு நியாயத்தை கற்பிக்க பார்க்கிறார். ஸ்பீக்கர் என்ன சொல்ல முடியும்? வேற மாத்திய சொல்லுவாரு.
காலையில ஸ்பீக்கர் ரூமுக்கு போயிட்டு இந்த பிரச்சனையை இதோட முடிச்சுக்குங்கன்னு கேட்டுக்கிட்டனால முடிச்சுக்கிட்டோம்னு சொல்றாரு.
நாங்கெல்லாம் முடிக்கல, அவரு தான் முடிச்சுக்கிட்டாரு, வேற வழி இல்லை, எங்கிட்ட ரெக்கார்டோடு இருக்குது. இதெல்லாமே இந்த வழக்கு முடிந்த பிறகு, தீர்ப்பு வந்த பிறகு உண்மை வெளிவரும்.
பேரவையில கூட அதிமுக எம்எல்ஏக்களுக்கு அனுமதி கொடுக்கல பேசுறதுக்கு.
இதுதாங்க. அதாவது ஒரே நிமிஷம், இதை வந்து முழுமையா டிஸ்கஸ் பண்ண முடியாது. நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்டு இருக்குது, முடியும் தருவாயில் இருக்குது. அதனால இந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்கு முடிந்து தீர்ப்பு வருகின்ற பொழுது எது உண்மை எது பொய் என்று நாட்டு மக்கள் அறிவார்கள்.
ஈரோடு கிழக்கு தேர்தல்ல என்ன முடிவு எடுக்கிறோம்?
அது அப்புறம் சொல்றான் வேலை.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல ஆணையர் மீது எடுக்கப்பட்ட அந்த நடவடிக்கை திரும்ப பெறணும்னு சொல்லிட்டு அரசு சார்பாக ஒரு மேல்முறையீடு பண்ணப்பட்டிருக்கு.
அதாவது இதே நல்லா சிந்திச்சு பாருங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாதிக்கப்படுறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட மாணவி எஃப்ஐஆர் பதிவு பண்ணி லீக்கேஜ் ஆயிடுச்சு. அதை வச்சு தான் எல்லாம் பேசிட்டு இருக்கிறோம். அந்த மாணவி முந்தைய தினம் தான் பாதிக்கிறாங்க. அடுத்த நாள் தான் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த உடனே சம்பந்தப்பட்டவரை அழைத்து விசாரிக்கிறாங்க. அழைச்சிட்டு ஏன் வெளியிடுற, ஏன் வெளியிடுறீங்க? வெளியே விட்ட பிறகு நியாயமாக நேர்மையாக பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்காது என்ற அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பெண் வழக்கறிஞர் வரலட்சுமி அவர்கள் நீதிமன்றத்தில் ரிட் மனு போட்டாங்க. அப்புறம் தான் வேக வேகமாக ஓடி போய் வழக்க போய் விசாரிக்க போறாங்க. அது வரைக்கும் கிடப்புல போட்டாங்க.
அந்த
அதிமுக இல்லை என்றால் இந்த வழக்கும் மறைச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே அண்ணா நகரில் ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டாங்க. பாதிக்கப்பட்டது நீதிமன்றத்தில் ஒரு சிபி வழக்கு போடணும்னு சொன்னாங்க. அதுக்கு குற்றவாளி தான், அது சரியா தான் நான் நடவடிக்கை எடுப்போம். இவர்களை போல குற்றவாளி காப்பாற்றிக்கிட்ட அரசு அதிமுக அரசு அல்ல இருக்கும்போது சரி, அது சரியா தான் நான் நடவடிக்கை எடுப்போம்.
இந்த
இவர்களை போல குற்றவாளி காப்பாற்றிக்கிட்ட அரசு அதிமுக அரசு அல்ல.
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல கைது செய்யப்படக்கூடிய அந்த குற்றவாளி திமுகவுடைய அனுதாபி, உறுப்பினர் அல்ல அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து
ஏங்க ஏதாவது நிறைய பத்திரிகைலாம் காட்டியிருக்கிறதா பாருங்க.
புகைப்படத்தை பாருங்க.
இதெல்லாம் சொல்லிதான் சொல்றாரு. புகைப்படம் எடுத்திருக்காரு, உறுப்பினர் இல்ல அனுதாபி அப்படிங்கிறாரு.
ரைட். ஏங்க இவரு பாறை வாங்குறாருங்க, பொறுப்பு வாங்குறதுக்கு பாரு. இதை எப்படி மறுக்க முடியும்?
உறுப்பினர் படிவம்னு சொல்றீங்க.
என்னன்னு தெரியல, அவரை கேட்டதான் தெரியும். அதுக்கு ஒரு நாம ஏதாவது சொன்னா அதுக்கு ஒரு மறுப்பு சொல்லுவாங்க. நீங்களே பார்த்து நீங்களே போட்டுங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை போட்டுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் மறுப்பு தெரிவிக்கிறாரு. அதாவது அனுதாபிக்கிறாரு, அவருடைய மாநாட்டுக்கெல்லாம் அவர் போவாராம் வருவாராம். அங்க இருக்கிற முக்கிய பிரமுகர்லாம் வீட்டுல போய் பிரியாணி சாப்பிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அதுக்கு 2021 எந்த கேஸுமே பதிவாகல. 20 வழக்கு இருக்கிற ஆளு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு இவர் மேல எந்த வழக்கும் பதிவாகல. எப்படி பதிவாகும்? பெரிய பெரிய பிரமுகர் போய் சாப்பிடும் போது பதிவாகுமா? இதுல யாரோ ஒரு முக்கிய பிரமுகர் அகப்பட்டு விட்டதாக தெரிகிறது. அதுதான் யார் அந்த சார்? அதான் நாங்க கேட்கிறோம்.
யாரா இருந்தா
யாருடைய பேர் நாங்க சொல்லல. சரி, யாருடைய பேர் சொல்லல, எதுக்கு இவ்வளவு கோவம் வருது, ஏன் இவ்வளவு எரிச்சல் வருது, இவ்வளவு ஏன் ஆதங்கப்படுறாங்க? ஒவ்வொரு மந்திரி என்ன கல்வி உயர்கல்வித்துறை மந்திரி போயிடுறாரு, சமூகத்துறை மந்திரி, சட்டத்துறை மந்திரி, போதாதுக்கு போக்குவரத்துறை மந்திரி, இப்படி மந்திரி மேல மந்திரிகள் அறிக்கை விட விடத்தான் சந்தேகம் அதிகமாகுது. நாங்க யாரு பேரையுமே சொல்லலையே, உங்களுக்கு ஏன் இவ்வளவு பயம், எவ்வளவு அச்சம்? அதுக்கு மேல முதலமைச்சர் ஒரு நிகழ்ச்சிக்கு போறார், மாணவியெல்லாம் கலந்துக்கிறாங்க. அந்த கலந்துகிட்ட நிகழ்ச்சியில அந்த பெண்கள் வந்து கருப்பு துப்பட்டா போட்டிருக்காங்க, அதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு உள்ள வாங்குறாங்க. அந்த அளவுக்கு பயம் இருக்கின்றது. ஆக இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கின்றது. அந்த மர்மத்தை வெளியிலே கொண்டு வருவதற்கு தான் யார் அந்த சார் என்று அதிமுக கேட்குது.
ஆதாரத்தை நீங்க கொடுங்கன்றாரு.
ஆதாரத்தை நான் கொடுக்குறேன், நீ எதுக்கு ஆட்சியில் இருக்கிற? ஆட்சியிலிருந்து வெளியே நான் கொடுக்குறேன். நாங்க இப்ப சிபி போட்டோம்ல, நாங்க வந்து பொள்ளாச்சி விவகாரத்துக்கு சிபி போட்டோமே இல்லையா? வழக்கு நடந்துட்டு இருக்கு இல்லையா? நான் உயர்நீதிமன்றம் ஒரு பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சிபி வழக்கு போடுற விசாரிக்க சொல்றாங்க. அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்கின்ற அரசாங்கம் ஒரு அரசாங்கமா?
சார், இந்த நீட்
யாரா இருந்தாலும் குற்றவாளிகள் யாரா இருந்தாலும் உச்சபட்ச தண்டனை அவங்களுக்கு கொடுக்கப்படணும்னு முதலமைச்சர் பேரவையில சொல்லியிருக்காரு.
சொல்லி என்ன பிரயோஜனம்? அவரு வரிக்கு வரி சொல்றாரு, அவர்தான் எங்களுடைய அனுதாபிக்கிறாரு, அப்படி அழுத்த திருத்தமா சொல்றார். அவர் கட்சி உறுப்பினர் இல்லை, அனுதாபி, எல்லா நிகழ்ச்சிக்கும் வருவார், மாநாட்டுக்கெல்லாம் வருவார், அப்படி எல்லாம் பேசுறாரு. அப்படி இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டாமா எந்த அளவுக்கு அவருக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறார் என்பது முதலமைச்சரே தெளிவுபடுத்திட்டார்.
நீட் விவகாரத்துல எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயும் அதே ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுதான் எல்லாத்தோட பொதுவான கருத்து. அவருடைய கருத்தை அவர் பதிவு பண்ணியிருக்கார்.
பெரியார் சம்பந்தமா நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர்
அது உண்மையிலேயே வருத்தத்துக்குரியது. ஒரு இறந்த பெருந்தலைவரை பற்றி அவதூறாக பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாது.
இன்றைக்கு அவர் வாழ்ந்த காலம் பாமர மக்களுக்கு அவரால் ஏற்பட்ட நன்மைகள் ஏராளம். அந்த காலகட்டத்தில் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஏழைகள் பின்தங்கியவர்களுக்கு பெரியார் போல் இருக்கின்ற காரணத்தினால்தான் ஏற்றம் பெற்றார்கள். அதையெல்லாம் மறக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் அந்த தலைவர்களை அவதூறாக பேசுவது, விமர்சனம் ஏற்றுக்கொள்ள முடியாது, சரியல்ல. அதோட இந்த தினம் பாத்தீங்கன்னா நான் பேசிய வீடியோ கேஸ்ட் வேணும்னு கேட்டேன். ஏன்னா எல்லா தொலைக்காட்சிக்கும் கொடுக்கணும், ஏன்னா வந்து எடிட் பண்ணிடுறாங்களே, கிளிப்ஸ் வேணும்னு கிளிப்ஸ் வேணும்னு கேட்டேன். அதான் வீடியோ கிளிப்ஸ் வேணும்னு கேட்டேன். பாருங்க, தினத்தந்தி பேப்பர்ல 2:52 பேசியதாக பத்திரிகையில் வந்த செய்தி. நான் அவ்வளவு நேரம் பேசினேன். நாங்க லெட்டர் மூலமா நான் கேட்டேன், நான் பேசிய வீடியோ கிளிப்ஸ் கொடுன்னு கேட்டேன். அவரு 2 நிமிஷம் வீடியோ கொடுக்கிறார், 2 நிமிடம் வீடியோ கிளிப்ஸ் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட சபாநாயகர்கிட்ட என்ன பதில் வரும்? எங்க நடுநிலையோட அவர் அவை நடத்துறாரு? ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதி. அதனாலதான் இந்த பொள்ளாச்சியில இப்படிப்பட்ட தீர்ப்பை கொடுத்திருக்காரு.
நீங்க எழுப்பின கேள்வியில் கூட சபாநாயகர் தான் நிறைய பதில் சொன்னார்.
அது அப்பப்ப தொழில் பிரச்சனை வரும், அதுக்கு அப்பப்ப வைரஸ் பிடிக்கும். இந்த பக்கம் அண்ணா திமுக பக்கம் திருப்புனா வைரஸ் ஏறிடும், திமுக பக்கம் திருப்புனா வைரஸ் மறைஞ்சு போயிடும், அது ஸ்பீக்கர் பக்கம் திருப்புனா முழுசா வைரஸ் மறைஞ்சு போயிடும். இது இப்படிப்பட்ட டெக்னிக்கு நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் பார்த்து கத்துக்கணும்.
ஈரோடு கிழக்கு இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவோம் சார். ஈரோடு கிழக்கு.
எல்லாம் பேசிட்டு தான் முடியும். அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி, வணக்கம்.